உலக நாடுகளில் பல தலைவர்கள் தங்களுடைய நாட்டு சுதந்திரத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போய் தடியடி வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கி தந்தாங்க. ஆனால் நகரத்தில் அழுக்குப்படாமல் போட்டிருக்க ஆடம்பர உடையுடைய மடிப்பு கூட கலையாமல் அறிக்கை விடுத்தும் முரண்டு பிடிச்சுமே தனிநாடு பெற்றவர் இவர் தாங்க. இவர் வழக்கறிஞராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சவர். தாங்கிட்ட உதவி கேட்ட பல்கலைக்கழக மாணவர்கள், ஏன் தாங்கிட்ட வேலை பார்த்த ஜூனியர்களுக்கு கூட அவர் உதவி செஞ்சதில்லை, கட்டண சலுகையும் தந்ததில்லை. யாராச்சும் கேட்டால், நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரு, நீங்கள் அந்த காரில் பயணம் செய்யணும்னா அதுக்குரிய விலையை கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னவர் இவர். மும்பையில் கோடீஸ்வரர்கள் வாழ்ந்த மலபார் பகுதியில் வாழ்ந்தவர். தனிநாடு கேட்டவர். அதற்காக சிறைக்கு செல்லாமலே போராடி தலைமை பதவியான கவர்னர் ஜெனரல் பதவியை பெற்று, ஆனாலும் அதை ஒரு ஆண்டுக்கு மேலே அனுபவிக்காமல் தொண்டை புற்றால் இறந்துட்டார். இவர் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவராக இருந்தாலும் இவருடைய சமையல்காரர் கொங்கணி, டிரைவர் ஒரு சர்தார், குடும்ப டாக்டர் ஒரு பார்சி, அவரது கட்சி பத்திரிகை ஆசிரியர் ஒரு கிறிஸ்தவர், அவருடைய ஸ்டெனோகிராஃபர் ஒரு பிராமணர். அந்த புதுமைவாதி யார் தெரியுமா? அவர் தான் முகமது அலி ஜின்னா. காந்தியடிகளே இல்லாட்டா கூட மற்ற தலைவர்களால் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கும். ஆனால் ஒரு முகமது அலி ஜின்னா இல்லாமல் ஒரு பாகிஸ்தான் உருவாகியிருக்கவே முடியாது.